உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு பரபரப்பான ஒரு பிரேக்கிங் நியூஸோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அந்த பிரேக்கிங் நியூஸில் என்ன முக்கியத்துவம் இருக்குங்கிறத வேகமாக பார்ப்போம். காங்கிரஸ் MLA Vijayadharani விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி MLA வந்து காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜக தலைமையகத்திற்கு சென்று சற்று முன்னர் பாஜகவில் இணைந்திருக்கிறார். இது காங்கிரஸ் கட்சியிலே மாநில அளவில் மட்டுமில்லாமல் தேசிய அளவிலுமே பெரும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எதனால் இந்த விஷயம் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது அப்படிங்கிறத முக்கியமாக நான் பார்க்க வேண்டும். ஒரு சாதாரண MLA தானே சேர்ந்திருக்கிறாங்க பாஜக, இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் இருக்கிறது என்பதை நாம் பரவலாக யோசிக்கலாம். குறிப்பாக சமீபத்தில் வந்து ஒரு மாதத்திற்கு முன்னால் அதிமுகவிலிருந்து 15-20 முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் வந்து டெல்லியில் பாஜகவில் வந்து இணைந்திருந்தாங்க. அது கூட நிறைய பேர் பரிகாசம் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக அதிமுகவில் வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பிலே பலரும் கூட இந்த மாதிரி வயது முதிர்ந்தோரெல்லாம் வந்து இப்போ வந்து பாஜகவில் போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி வந்த சூழ்நிலையிலே அதை பற்றி சற்றும் கவலைப்படாத தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து தன்னுடைய காய்களை லகுவாக நகர்த்தி பாஜக தலைமையுடைய உதவியோடு விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் திருமதி விஜயதாரணி அவர்களை இன்றைக்கு பாஜகவில் இணைத்திருக்கிறார்கள். இதில் மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன என்று சொன்னால், விஜயதரணி வந்து இப்போது சிட்டிங் MLA, காங்கிரஸ் கட்சி வந்து இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருக்கிறது. ஆளும் கட்சி கூட்டணியிலே இருக்கும் ஒரு MLA வந்து தான் வந்து கட்சி விரோத நடவடிக்கைகளுக்காக ஆன்டி டிஃபெக்ஷன் லா அதன்படி, அதாவது கட்சி மாற்ற தடை சட்டத்தின்படி உறுதியாக அவருடைய MLA பதவி இழப்பார் அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அப்படி இருந்தும் கூட தெளிவாக முடிவெடுத்து பாஜகவிலிருந்து காங்கிரஸிலிருந்து விலகி பாஜகவில் விஜயதரணி சேர்ந்திருக்கிறார் என்று சொன்னால், ஒன்று அவர் என்ன செய்கிறார் என்பதை தெளிவாக முடிவெடுத்து செய்திருக்கிறார். இன்னொன்று வந்து பாஜகவில் உறுதியாக அவருக்கு வந்து ஒரு பெரிய பதவி அந்தஸ்து அல்லது ஒரு பெரிய பொறுப்புகள் கொடுக்கப்படும் என்ற உறுதிமொழியின் அடிப்படையிலே தான் போய் சேர்ந்திருப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது, தமிழகத்தை பொறுத்தவரை வந்து இந்த மாதிரி ஒரு சிட்டிங் MLA, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் வந்து அந்த உறுப்பினர் பதவியை இழக்க துணிந்துவிட்டு ஒரு மிகச்சிறிய கட்சியாக கருதப்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சியிலே போய் சேர்ந்திருப்பது வந்து உறுதியாக அந்த கட்சியினுடைய தமிழகத்தை பிரிவிலே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. கிட்டத்தட்ட கடந்த 15-20 நாட்களாகவே விஜயதரணி வந்து காங்கிரஸ் கட்சி தலைவர்களோடும் மாநில அளவிலும் மத்திய அளவிலும் வந்து கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருக்கிறார் என்பதிலே ஆடிக்கொண்டிருந்தார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இந்த தகவல் வெளிவந்து ஒரு 15-20 நாட்களாகவே வந்து தமிழக பாஜகவில் பொறுப்பில் இருப்பவர்கள் பலருமே வந்து இந்த தகவல்கள் எல்லாம் பொய் என்றும் விஜயதரணி வந்து அப்படி ஒன்றும் ஒரு முடிவெடுக்க மாட்டார் என்றும் தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தார்கள்.
அதே வேளையிலே வந்து ஒரு 4 நாட்களுக்கு முன்னால் பத்திரிகையாளர்களை சந்திருந்த தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்னும் ஒரு சில நாட்கள் பொறுத்திருங்கள், பொறுப்பிலே அதிகாரத்தில் இருப்பவர்களெல்லாம் வந்து பாஜகவில் சேருவார்கள், அப்பொழுது தெரியும் உங்களுக்கு பாஜகவின் தமிழகத்தினுடைய ஆட்டம் என்ன, திட்டம் என்ன என்பதை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தார். அவர் சொன்னதிலே ஒரு பகுதி உறுதியாக இன்று உண்மையாயிருக்கிறது என்பதிலே எந்த சந்தேகம் கிடையாது. இதில் வந்து பாஜகவுக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத விட வந்து இதில் வந்து மக்கள் வந்து எப்படி பாஜகவை தமிழகத்திலே பார்க்கிறார்கள் என்பதில் மிகப்பெரிய ஒரு ஒரு மாறுபட்ட ஒரு அந்த கண்ணோட்டத்திலே ஒரு மாறுதல் ஏற்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதை நோக்கமாக கொண்டுதான் கட்டாயமாக பாரதிய ஜனதா இப்படிப்பட்ட ஒரு பாரதிய ஜனதா கட்சி இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்திருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. உதாரணத்திற்கு தமிழகத்தை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு நோட்டா கட்சி என்று பரிகாசம் செய்யப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கு இருக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் திராவிட முன்னேற்ற கழக கட்சிகளிலிருந்து யாருமே வந்து பாஜகவில் போய் சேர மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இங்கே வந்து ஒரு அது மிகச்சிறிய கட்சி, அந்த கட்சி வந்து ஒரு நோட்டா கட்சிக்கு சமமான கட்சி. என்னதான் அண்ணாமலை போன்ற ஒரு தலைவர் இருந்தாலும் கூட அந்த கட்சி வந்து இங்கே வளருவது என்பது சாத்தியம் அல்ல என்ற விதமான ஒரு பிம்பத்தை மீடியாவின் மூலமாக கட்டமைப்பதை இங்கு ஒரு பெரிய வேலையாக கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தமிழகத்தை பொறுத்தவரை பிரதமர் நரேந்திர மோடி வந்து தேசிய அளவிலே பல்வேறு மாநிலங்களில் வந்து மிக மிக பாப்புலர் லீடராக ஒரு மிக மிக ஜனங்களுடைய செல்வாக்கை பெற்ற ஒரு தலைவராக இருந்த போதிலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து மோடி எதிர்ப்பு பிம்பம் என்பது பெரிய அளவிலே கட்டமைக்கப்பட்டு வந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் அதை வந்து கிட்டத்தட்ட கடந்த 10 ஆண்டுகளாகவே பெரிய அளவிலே செய்து அதை ஒரு வாக்குகளாகவே அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல சமீபத்திலே 6 மாதம் 7 மாதங்களுக்கு முன்பாக பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து விலகிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவருடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட மைனாரிட்டி வாக்குகளை குறிவைத்து பாஜக வந்து தமிழகத்திற்கு ஒரு தேவையில்லாத சக்தி என்ற ரீதியில் வந்து பிரசாரம் செய்வதை கருத்தாக நோக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே வந்து மக்களிடையே பாரதிய ஜனதா கட்சி ஒன்றும் அப்படிப்பட்ட ஒரு மோசமான கட்சி இல்லை என்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கவும், அது மட்டுமல்லாமல் ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினரே வந்து அந்த கட்சியிலிருந்து தன்னுடைய இப்போதைய கட்சியான காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சி போய் சேர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் காற்று எந்த திசையில் வீசிக்கொண்டிருக்கிறது, 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் தேசிய அளவில் எந்த திசையிலே போகக்கூடும் என்பதையெல்லாம் உணர்ந்துதான் அந்த சட்டமன்ற உறுப்பினர் அப்படி செய்திருக்கிறார் என்பது தெள்ள தெளிவாக உணர்த்தும் ஒரு அரசியல் காய் நகர்த்தலாகவே பாஜக இதை செய்திருக்கிறது என்பதை எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இதை பொறுத்த விஜயதாரணியை பொறுத்தவரை அவருக்கு கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி ஒதுக்கப்படலாம் என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னுமே சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சியும் பிரதமர் நரேந்திர மோடியும் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்ற ரீதியிலே வந்து ஒருவேளை பாராளுமன்ற தொகுதியிலே கன்னியாகுமரி தொகுதியிலே வந்து விஜயதரணி அவர்கள் வெற்றி பெற்றார் என்று சொன்னால் மத்திய அமைச்சராக கூட அவர் வாய்ப்பு இருக்கிறது என்ற ரீதியிலே தான் அவருக்கு உறுதிமொழிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்ற ரீதியிலே இருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு உறுதியாக தமிழகத்திலே காங்கிரஸ் கட்சிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏனென்று சொன்னால் ஒன்று, காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை இங்கு அவர்கள் கிறிஸ்தவருடைய வாக்குகளையும் அடிப்படையாக கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் திமுக ஆதரவு இல்லாமல் காங்கிரசினால் ஒரு தொகுதி கூட இங்கு வெற்றி பெற முடியாது என்பதுதான் கள யதார்த்தம். அப்படி இருக்கும் சூழ்நிலையிலே ஏற்கனவே வந்து தேசிய அளவிலே வந்து காங்கிரஸ் வலுவிழந்திருக்கும் நிலையிலே தமிழகத்திலே திமுக தயவு அவர்களுக்கு பெரிதும் தேவைப்படும் ஒரு கட்டத்திலே, குறிப்பாக அவர்கள் வந்து இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலிலே வந்து 8 தொகுதிகள் 9 தொகுதிகள் என்று கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு வேளையிலே ஒரு சட்டமன்ற உறுப்பினரே வந்து அந்த கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் சேர்ந்திருப்பது உறுதியாக அந்த கட்சிக்கு அந்த சைக்கலாஜிக்கல் ப்ளோவாக மாறும் என்பது எந்த சந்தேகமில்லை. இதை திமுக பயன்படுத்தி உறுதியாக திமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகளை கையில் எடுத்து காங்கிரஸை இன்னும் சிறுமைப்படுத்தி குறைந்த அளவு தொகுதிகளை கொடுக்க எத்தனிக்கும் என்பதில் எந்த சந்தேகமில்லை என்று பலரும் சொல்லுகிறார்கள். இப்படி பலவிதமான கணக்குகளை மனதில் வைத்துத்தான் பாஜக தேசிய அளவிலே இப்படி ஒரு திட்டமிட்டு காயை நகர்த்தியிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அவருடைய தேசிய திட்டமே வந்து காங்கிரஸ் இல்லாத பாரதம், ஹிந்தியிலே வந்து காங்கிரஸ் முக்து பாரத் என்று சொல்லுகிறார்கள். அந்த காங்கிரஸ் முக்து பாரத் என்ற நிலைமை வருவதற்கு இது மாதிரி நடவடிக்கைகளை அவர்கள் வரும் காலங்களிலும் பெரிய அளவிலே பயன்படுத்துவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதையெல்லாம் மனதிலே வைத்துக் கொண்டு பார்த்தால் உறுதியாக விஜயதரணி இன்று ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தும் கூட அவர் இருக்கும் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்திருப்பது அரசியலிலே ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமில்லை. தமிழக அரசியல் களத்திலுமே கூட உறுதியாக இந்த நிகழ்வு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், மக்களிடையே வந்து இந்த கட்சிக்கு வளருவதற்கான வழிகள் ஏற்படும் என்று பலரும் சொல்லுகிறார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. எப்பொழுதும் நான் சொல்வதைப் போல உறுதியாக பாரதிய ஜனதா கட்சி இந்த மாதிரி ஒரு தவறான வழிகளிலே கட்சியை வளர்க்கிறது என்று சொல்பவர்கள் பலரும் இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அந்த கட்சி வளருவதற்கு ஒன்று ஆர்கானிக் குரோத், அதாவது கட்சி அடிப்படை உறுப்பினர்களை வளர்ப்பது, தொண்டர்களை வளர்ப்பது, கட்சியை மெதுவாக வளர்ப்பது என்ற வழிமுறையை மாறி இன்ஆர்கானிக் குரோத், அதாவது பிற கட்சிகளிலிருந்து அதிகாரத்தில் இருப்பவர்கள், அதிகாரத்தில் இல்லாதவர்கள் எல்லாரையும் சேர்த்து அரவணைத்து கட்சியை வளர்ப்பது ஒன்றே நோக்கமாக கொண்டு அந்த கட்சி செயல்படுகிறது. அந்த திட்டத்தின் அடிப்படையிலே அந்த நடவடிக்கைகளை தமிழகத்திலும் அவர்கள் இப்போது கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆபரேஷன் விஜயதரணி என்பது தமிழக பாஜகவை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அது அவர்களுக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல தேசிய அளவிலும் கூட ஒரு பெரிய அதிர்வலையை எடுத்துக்கூடிய மிக பெரும் பின்னடைவு. குறிப்பாக 2024 பாராளுமன்ற தேர்தல் வரும் வேளையிலே வந்து இந்த மாதிரி நடந்திருப்பது உறுதியாக காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ளோவாக மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. உங்கள் நேரத்துக்கு நன்றி. மீண்டும் ஒரு முறை வேறொரு தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.